வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மேரியம்மா பேசுகிறேன். நான் மேரியம்மா ஊருக்கு போயிட்டு 5-6 நாளாச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை, வர முடியல. ஏன் பேச மாட்டேங்கிற? ஆ, அம்மா உடம்பு சரியில்லைன்னு தானே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன். இத்தனை நாள் உன்னை பார்க்கறது பார்க்கலையா? ஆ, உன்னை தான் கூப்பிட்றேன். ஏன் ஷீலா, ஓ ஷீலா. வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மேரியம்மா பேசுகிறேன். நான் மேரியம்மா ஊருக்கு போயிட்டு 5-6 நாளாச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை, வர முடியல. ஷீலா என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோன்னு சொல்லிட்டு அம்மா ஓடி வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பலவீனமாயிடுச்சு. சரி நீங்கள் காணான்னு பார்ப்பீங்களேன்னு சொல்லிட்டு இப்போ வந்தேன். இப்போ வந்தால் ஷீலா பாருங்கள். ஷீலா பாருங்க, செல்லக்குட்டி பேச மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அம்மாவுக்கு நல்லா இருந்தால் அம்மா ஓடி வந்து பார்த்துட்டு பண்ண இல்லையா? ஆ, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே போயிட்டு வந்தேன் ஊருக்கு. போய் அங்கே போகிற இடத்துல வந்து 5 நாள் ஆச்சு. எனக்கு உடம்பு பலவீனம் ரொம்ப ஆச்சு. ஏன் பேச மாட்டேங்கிற? ஆ, அம்மா உடம்பு சரியில்லைன்னு தானே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன். இத்தனை நாள் உன்னை பார்க்கறது பார்க்கலையா? ஆ, உன்னை தான் கூப்பிட்றேன். ஏன் நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் ஊருக்கு போயிருந்தேன். சொல்லு, நாம நல்லா இருந்தால் தான் ஒன்றை பார்க்க முடியும். பேசாம ஒன்றும் பேச மாட்டேங்குது.
அவங்க உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கவே இல்லையாம்.
ஃபோன் பண்ணி
ஊருக்கு போயிட்டீங்க, வரேன்னு சொன்னீங்க 2 நாளில், அப்புறம் 5 நாள் ஆச்சு.
ஃபோன் சிக்னல் இல்லை சாமி, அந்த ஊரில் டவரும் கிடைக்கிறதில்ல. நான் எப்படி பண்ணுவேன்? பாரு, கூடலூர்லேருந்து மருந்தெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தியா? இதான் எத்தனை கொடுத்து அனுப்பிக்கிறாங்க இங்கே பாரு. மொல்ல. ஏ
என்ன சொன்ன? 2 நாள்ல வந்துடுறேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம் சொன்னேன். எனக்கு நல்லா இருக்கணும்ல.
போய் இப்ப 5 நாள் ஆச்சு இல்ல? சொல்லு பார்க்கலாம். 5 நாள் ஆச்சு. நாங்க என்ன பண்ணுவோம்? சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம்? பாத்திரம் விளக்கணும், எம்புட்டு வேலை இருக்கு. வீடு சுத்தம் பண்ண முடியல. மாமாவே சாப்பாடாக கஷ்டப்படுது. சொல்லு, நான் அது என்ன எப்படி செய்யும் சொல்லு பார்க்கலாம்.
சரி அழுகாத, நான் வந்துட்டேன்ல, மருந்தெல்லாம் குடி.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா? அது வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்கு. அது சமைக்கணுமா? இல்லை வீடு இன்னும் அப்படி போட்ட முடியே இருக்குது. வந்திருந்தாங்க கோயம்புத்தூர்ல இருந்து பாக்குறதுக்கு என்ன, லீலா கிருஷ்ணவேணி அம்மா அவங்களும் அவங்க பொண்ணு வந்திருந்தாங்க.
ஆ
வந்து காசு கொடுத்துட்டாங்க. அந்த காசுல தான் இதை நான் வாங்கியிருக்கேன். இன்னொரு அம்மா காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. பிரியான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. 3 பேரும் பார்க்க வந்திருந்தாங்க.
நீ சொல்லியிருக்கலாம், அம்மா இல்லைங்க ஊருக்கு போயிடுச்சு அப்படின்னு.
சொல்லிட்டேன். என்னை பார்த்துட்டு அது அவங்க கொடுத்த அமௌண்ட்ல தான் இதை வாங்கியிருக்கேன். இது
பாருங்க செல்லக்குட்டிகளா, அம்மா இல்லாத போது கோயம்புத்தூர்லேருந்து கிருஷ்ணவேணி அம்மா வந்து பணம் கொடுத்துருக்குறாங்களாம். அது வாங்குறதுக்கு ஆவி பிடிக்கிறதுக்கு ஒரு டைமு போனாக்கா ரொம்ப அமௌண்ட் ஆகுதுன்னு அவங்களே பணம் கொடுத்துக்குறாங்க, அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இருந்தாலும் கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன்.
அவங்களும் அவங்க பொண்ணு லீலா.
எனக்கிட்ட அவங்களும் அவங்க பொண்ணுக்கும் நான் நன்றி செலுத்திக்கிறேன். நான் இல்லாட்டி கூட ஆண்டவர் யார் மூலியமாக அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா. அம்மா உங்களை நான் பார்க்க முடியல, அம்மா இந்த மாதிரி போயிட்டு நான் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்காக அம்மா நான் காத்துட்ருக்குறேன். பாருங்கள் செல்லக்குட்டிகளா, இன்னொரு பொண்ணு வந்து பிரியாங்களாம்மா, அவங்க வந்து மளிகை செலவு காய்கறியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நான் இல்லாட்டி கூட நீங்கள் பிள்ளையை ஆதரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் எனக்கு கோடி புண்ணியம். ஆ சொல்லுங்கள், நான் உங்களை கண்ணில் கூட பார்க்கல. இன்னொரு டைம் நான் இருக்கும்போது வாங்க சரியா, நான் உங்களை கண்டிப்பாக உங்களை நான் பார்க்கணும். என் கையால் நான் உங்களுக்கு வந்து நான் வாழ்த்து சொல்லணும். இப்போ நான் அம்மா போயிட்டேன்னு சொல்லி ஏன் விட்டுட்டு போனீங்களோ உங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஏன் சூழ்நிலை அப்படியே போனால் தான் சாமி இந்த கால் வலி மூலிகை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக கொஞ்சம் பரவாயில்ல. நான் நல்லா இந்த பிள்ளைய பார்க்க முடியும். இருந்தாலும் தம்பி பாவம் எல்லாம் பார்த்துக்குச்சு.
கோயம்புத்தூர்லேருந்து அம்மா அப்பா ஒருத்தர் வரேன்னு சொன்னீங்களாம்மா, அம்மா உங்களுக்காக வந்துட்டேன், உங்களுக்காக நான் காத்துட்ருப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு அம்மா வாங்க இங்கே, சரியா? நாலு இளைஞர்கள்னு ஒரு அம்மா இருந்து அவங்களுக்கு ஷீலாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட மருந்து மாத்திரைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு நினச்சேன், அந்த அம்மாவும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. நார்வே இருந்த நாட்டிலேருந்து நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க, அதனால் நன்றி செலுத்திக்கிறேன். நீங்கள் வீடியோ காலில் வந்தாலும் அம்மா உங்களை நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. என் பிள்ளைக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்தக்காக உங்களுக்கு நன்றி சாமி, நான் மறக்கவே மாட்டேன். இந்த தாய் என் பிள்ளைக்கு நீங்கள் இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி.
சரிக்கா.
என் பிள்ளையில இது உங்களுக்கும் தான் ஷீலா பிள்ளை, சரியா? எல்லாரும் தூக்கி வீசினா கூட நீங்களாம் அப்புறம் எத்தனை ஆதரவு கொடுக்குறீங்க. கூடிய சீக்கிரம் சாமி ஷீலா உங்களோட அன்பாலத்தை எழும்பி வருவா. உங்கள் அன்பு ஆதரவு தான் ஷீலாவை இந்த கையை தூக்கி கொடுக்கும். எழும்பி வந்து வணக்கமுங்கோ சொல்லுவாள். நேற்று வரையில பஸ்ஸில் அந்த கேட்கும்போது எனக்கு கண்ணீரே என்னால் நிற்க முடியல. ஆனால் இந்த குரலை கேட்கும்போது எல்லாம் என்ன தான் பார்த்தாங்க. நான் மாஸ்க் போட்டுட்டேன். ஆனால் இருந்தாலும் கூட இந்த குரலை பாருங்கள், எங்கெங்கே எந்தெந்த ஊரில் வணக்கமுங்கோன்னு இந்த குரல் பதிவாயிருக்கு பார்த்தீங்களா? ஒரு டேப் இருக்கிறாட்டம்.